அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். விளக்குகளில் பலவிதம் இருக்கின்றன. ஆனாலும் பித்தளையில் தயாரிக்கப்படும் விளக்கு தான் மிகவும் சிறந்தது என்று சொல்லுகிறாங்க. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? பித்தளை விளக்குகளை பயன்படுத்துவதால் ஏற்படும் பலன்கள் என்னென்ன? சமீப காலங்களில் எவர் சில்வர் விளக்கு, டிசைன் விளக்குகள் வந்துவிட்டன. ஆனால் அந்த காலத்தில் பித்தளையில் செய்த விளக்கை தான் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. மணப்பெண்ணுக்கு சீர்வரிசை தருவதானாலும் பித்தளை பாத்திரங்களையே பெரும்பாலும் வழங்கி இருக்கிறாங்க. இதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமல்ல, ஆரோக்கிய காரணமும் உள்ளது. செரிமானம், நோய் எதிர்ப்பு அமைப்பு, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், எலும்புகளை வலுப்படுத்துதல் போன்ற செயல்பாடுகளுக்கு பித்தளைகள் பயன்படுகின்றன. பித்தளையில லேசான தாமிரம் கலந்து தயாரிக்கப்படும் பாத்திரங்களை பயன்படுத்தும் போது நம் உடலிலுள்ள உஷ்ணங்கள் நீங்கி உடல் செயல்பாட்டிற்கு ஊக்கம் கிடைக்கின்றன. அதனால்தான் பித்தளை சொம்பில் தண்ணீர் குடித்து வந்தாங்க. அதே போல ஆன்மீகத்திலும் பித்தளைகளுக்கு நிறைய முக்கியத்துவம் உள்ளன. மாலை வேளையில் விளக்கேற்றுவதற்கு சரி, விசேஷ நாட்களில் விளக்கேற்றுவதற்கும் சரி, விழா காலங்களிலும் சரி, திருமணம் போன்ற சடங்குகளிலும் சரி, பித்தளையில் தயாரிக்கப்பட்ட விளக்குகளையே பயன்படுத்த வேண்டுமாம். இதற்கு என்ன காரணம்னா, பித்தளை லக்ஷ்மி விளக்கு லக்ஷ்மி தேவியின் அருளையும் செழுமையையும் குறிப்பது. அனைத்து கடவுளுக்கும் மிகவும் பிடித்தமான உலோகம் பித்தளைதான். பித்தளை விளக்குகள் மென்மையான பிரகாசத்தை வெளியிடக்கூடியவை. பித்தளை விளக்குகள் அலங்கார உறுப்பாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. கடவுள் வழிபாட்டுக்கும் பித்தளையை பயன்படுத்தணும், அல்லது வெண்கலம் பயன்படுத்தலாம். பித்தளையை பொறுத்தவரை ஒரு சாத்வீக உலோகம் ஆகும். தூய்மையின் மறு வடிவமாக கருதப்படுகிறது. பூஜை பாத்திரங்களையும் பித்தளையில பயன்படுத்தினீங்கன்னா நேர்மறை ஆற்றல் பெருகும். இணக்கமான சூழலை பித்தளைகள் உருவாக்கக்கூடியவை. பித்தளையால் பூஜை பொருட்கள் இருந்தாலே பூஜை அறையே நிறைந்தது போல திருப்தி கிடைக்கும். பித்தளை விளக்குகள் தட்டுக்களை பெரும்பாலும் புளி, எலுமிச்சை, டிடர்ஜென்ட், கடலை மாவு, வினிகர் போன்ற பொருட்களை பயன்படுத்தி சுத்தம் செய்வாங்க. எனினும் அதில் கரைகள் நீங்காமல் இருந்தால் தக்காளியை பயன்படுத்துங்க. பித்தளை பாத்திரங்களை நீரில் நனைத்ததும் அதன் மீது தக்காளியால் நன்றாக தேய்த்து பிறகு விளக்கை கழுவினீங்கன்னா அதிலுள்ள கரைகள் நீங்கும். அல்லது தக்காளி சாற்றில் 30 நிமிடம் ஊற வைத்தும் கழுவலாம். ஸோ பித்தளை பாத்திரங்களை பயன்படுத்தினா அதை சுத்தம் செய்வதற்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த பித்தளை பாத்திரங்களை பயன்படுத்துங்க. அப்போது நீங்க ஆரோக்கியமாக வளமாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.